கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்க வேண்டும் என்று பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலே தேவன் நம்மோடு கூட பேசுறாரு. அதாவது இன்னைக்கு நம்முடைய சொந்த வாழ்க்கையில நம்ம பெற்றோருக்கோ, கணவன் மனைவிக்கோ, பிள்ளைகளுக்கோ, நெருங்கிய உறவுகளுக்கோ, நண்பர்களுக்கோ ஒரு தீமை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய இருதயம் எல்லாம் பாரமா இருக்கும், ரொம்ப வேதனைப்படுவோம். இவங்களுக்கு இந்த கஷ்டம் விலகணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுவோம். நம்மால் முயன்ற அளவிற்கு உதவியும் செய்வோம். எதனால? நம்ம உண்மை அவங்கள நேசிக்கிறதுனால. ஆனால் அதே நேசம், அதே பாசம், அதே அக்கறை, அதே பாரம் இன்றைக்கு தேசத்துல பல ஜனங்கள் பாட அனுபவிக்கிற பொழுது நமக்கு வருகிறதா? அதேதான் ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ளும் இருக்க கடவுது. தேசத்திற்காக திறப்பிலே நிற்க சுவரை அடைக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு தேசத்திற்காக, இன்னைக்கு நமக்கு வியாதி வந்தா ரொம்ப கஷ்டம்னு அழுறோமே. எத்தனையோ ஜனங்கள் கொள்ளை வியாதியினால, இன்னைக்கு பாரத்தினால, கஷ்டத்தினால, கடன் பிரச்சனையினால, வியாதியின் அகோரத்தினால பல நிலைகள்ல வாதிக்கப்பட்டு கிடக்குறாங்க. தேசத்துல யுத்தங்கள், கலவரங்கள். நம்ம இதற்காக ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இருக்கா? இதை குறித்த ஒரு பாரம் இருக்கிறதா? ஒரு வேதனை இருக்கிறதா? ஒரு கலக்கம் இருக்கிறதா? நடக்கிறத நடக்கட்டும் என்று வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம் உண்டு. பிறருக்கானவைகளை நோக்க வேண்டும் என்று வேதத்துல பார்க்கிற பொழுது பிறருடைய பாரங்களை பார்ப்பதற்கு நம்மளால முடியல. அவர்கள் படுகிற வேதனைகளை உணர்ந்து ஜெபிக்க நமக்கு மனசு வரல. ஆனா மற்றவங்க கிட்ட என்ன குற்றம் இருக்கு, குறை இருக்கு, என்னெல்லாம் அவங்க தப்பு செய்கிறாங்க, என்னெல்லாம் காரியம் எல்லாம் அங்க தேவையற்றது இருக்கு, இதெல்லாம் நான் கரெக்டா பாக்குற நம்ம எண்ணம் நம்மளால முடியுது இல்லையா? பிறருடைய தப்பிதங்களையும் குற்றங்களையும் நம்மளால் எளிமையா கண்டுபிடிக்கிறோம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறோம், எல்லாம் பேசுகிறோம் நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு. ஆனா மற்றவங்க படுகிற பாரத்தை குறித்து நம்மளால பேச முடியல, ஜெபிக்க முடியல, அதற்காக நம்ம எந்த முயற்சியும் செய்ய முடியலையே. இதை குறித்து இப்படியே நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பிறருடைய தப்பிதங்களை மன்னியுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார். தவறு செய்தால் சுட்டி காட்டி நம்ம அவங்க திருந்துவதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கு போதிக்க வேண்டும், தவறில்லை. அதே நேரத்துல குற்றம் பார்ப்பது மட்டுமே ஒரு வேலையாக இருந்தால், பிறருக்கானவைகளை இதையே நோக்கி கொண்டிருந்தால் கிறிஸ்து இயேசுவில் என்ற சிந்தை நமக்குள்ள இல்லை என்று தானே அர்த்தம். அன்பு ஜனமே, தேசத்தை சற்று திரும்பி பாருங்க. எத்தனையோ ஜனங்கள் எவ்வளோ விதமான பாரத்துல இருக்கிறாங்க. அந்த பாரம் நமக்கான பாரத்தை போல ஏற்று ஜெபிங்கள். ஒரு நெகேமியாவை போல ஜனங்கள் செய்த பாவத்தை தன் பாவமாக ஏற்று அவர் ஜெபித்தார்.
அந்த ஜெபம் நமக்கு இன்றைக்கு வேண்டும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கணும்னு கர்த்தர் சொன்ன பொழுது மனஸ்தாபப்பட்டு அந்த ஜனங்களுக்காக அவர் திறப்பிலே நின்றார். அந்த பாரம் நமக்கு வேண்டும். அப்பொழுது அவர் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவார். நிச்சயமாக இரக்கத்தை காட்டுகிற தெய்வம் அவர். ஆனா நம்ம இன்னைக்கு தேசத்துக்காக நமக்காகவே இன்னைக்கு பல நேரங்களில் நம்ம ஜெபிக்கிறது இல்ல. நமக்காக ஜெபிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நமக்கானவைகளை ஆண்டவர் பார்த்து கொள்வார். நம்ம பிறருக்காக ஜெபிக்கணும். யோபுவின் வாழ்க்கை அதான் கற்றுக் கொடுக்கிறது. அவர் பிறருக்காக ஜெபித்தார், தன் வாழ்வின் சிறையிருப்பு மாறினது. நாமும் பிறருக்கானவைகளை நோக்குகிற பொழுது, பிறருடைய பாரங்களையும் அவர்களுடைய வருத்தங்களையும் நம்முடைய பாரமாக ஏற்றுக்கொண்டு ஜெபிக்கிற பொழுது, நம்முடைய வாழ்வின் பாரங்கள், நம்முடைய வாழ்வின் தீமைகளை தேவன் அகற்றி போட போதுமானவராக இருக்கின்றார். கேட்கிற என் அன்பு ஜனமே, நம்ம ஒரு மோசேயை போல மாறணும், ஒரு ஆபிரகாமை போல மாறணும். நம்ம வாழ்க்கையில பிறரை குறித்த பாரம் வேண்டும், பிறருக்காக ஜெபிக்கிற பழக்கம் வேண்டும். பிறருடைய குற்றங்களை பார்த்து கொண்டிருப்பதல்ல, தேவனுடைய சிந்தையின்படி பிறருக்காக பாரப்பட்டு உதவி செய்கிற ஒரு நல்ல ஒரு சமாரியனாக தேவனுடைய சித்தத்தின்படி சிந்தனையின்படி செயல்படுவோமே ஆனால் தேவன் நம்மில் மிகவும் ஒரு மேன்மையுள்ள ஒரு அன்பை நம்முடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்துவார். எதை செய்தாலும் அன்பினால செய்யுங்க, கட்டாயத்தினால அல்ல, கட்டாயத்தினால அல்ல, மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையாய் உதாரத்துவமாய் உங்க இருதயத்தின் ஆழத்தில் இருந்து கிறிஸ்து இயேசுவில் இருந்த அன்பின்படி பிறருக்கானவைகளை காரியத்தை செய்யுங்க, ஜெபிங்க. அது ஆண்டவருடைய பார்வை விலையேற பெற்றது. மாறுவோம். தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்வின் நிலைமைகளை மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அவனவன் தனக்கானவைகளை மட்டுமல்ல பிறருக்கானவைகளையும் நோக்க கடவன் என்று சொன்னீரப்பா. நாங்கள் மற்றவர்களுக்காக ஆண்டவர் அநேக நேரங்களில் நாங்கள் ஜெபிக்கிறது இல்லை. எங்க வாழ்க்கையில நன்மை கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், பாதுகாப்பு இருக்கணும் அப்பா, விடுதலை உண்டாகணும் என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிப்போம். ஆனா மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும், விடுதலையாக்கப்படணும், தேசத்துல சமாதானம் வேண்டும், அதிகாரிகள் பாதுகாக்கப்படணும், எங்க தேசத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும், மனம் திரும்பணும், தேவ ராஜ்யத்திற்குரியவர்களாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தை இல்லாமலேயே போய்விட்டது தகப்பனே. நாங்கள் உணர்கின்றோம், எங்கள் பிள்ளைகளை நாங்கள் அறிந்து கொள்ளுகின்றோம். தயவாக மன்னித்து நாங்கள் பிறருடைய பாரங்களை நாங்கள் சுமந்து ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதற்காக ஜெபிக்கிறவர்களாக, திறப்பில் நிற்கிறவர்களாக தேவனே எங்களுடைய வாழ்வை மாற்றும், அது அப்பேற்பட்ட சிந்தைகளை எங்களுக்கு தாரும். கடின இருதயங்களும் ஆண்டவர சுயநலமான எண்ணங்களும் மறைந்து போகட்டும். பொது நலத்தோடு கூட கிறிஸ்து இயேசுவின் இந்த சிந்தையோடு கூட செயல்பட எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி தூய கரங்களுக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.